நீ முதலாவது உன் குடும்பத்தில் இருக்கிறதான அசுத்த கிரியைகளை நீ உடைச்சனா உன்னைய கொண்டு தேசத்துல என்ன பண்ணுவேன்? பயன்படுத்துவேன். அப்ப அநேகர் நம் ஜெபிக்கிறது தேசத்திற்காக, பட்டணத்துக்காக, கிராமங்களுக்காக ஜெபிக்கிறோம், தப்பே கிடையாது. ஆனா வேதம் சொல்லுகிறது, முதலாவது உன் குடும்பத்தில் இருக்கிறத நீ உடைக்கணும். உன் குடும்பத்துல செயல்படுகிற அசுத்தங்களை நீ உடைக்கணும். உன் குடும்பத்துடைய பழைய வாழ்க்கையை நீ என்ன பண்ணணும்? உடைக்கணும். அப்புறம் தான் புதிய வாழ்க்கைக்கு நேரம் என்ன பண்ணணும்? போகணும். வீட்டுக்குள் இருக்கிற பழையவைகளை உடைக்காம தேசத்தில் போய் என்ன பண்ண முடியாது? பயன்பட முடியாது. கிதியோனுக்கு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, கிதியோனே, நீ உன் தகப்பனுடைய வாழ்க்கையை முதலாவது சீர்படுத்து. உன்னுடைய பழைய வாழ்க்கை நீ வாழலை என்பதற்கு உதாரணமா அந்த பலிபீடத்தை உடைச்சிட்டு நீ வெளியில வா, நான் உன்னைய பயன்படுத்துறேன். இன்றைக்கும் கர்த்தர் கொடுக்குற ஒரு வார்த்தை, உடைக்க வேண்டிய பழைய சுபாவத்தை உடைத்தால் புதிய மாற்றத்துக்கு நேராக கர்த்தர் நடத்துவார். புதிய மறுரூபத்துக்கு நேராக, புதிய அபிஷேகத்துக்கு நேராக, புதிய பாதைக்கு நேராக, புதிய புதிய காரியத்தை கர்த்தர் நம்ம கொண்டு நிச்சயமா செய்ய வைப்பார். இன்றைக்கும் வார்த்தை பெற்றுக்கொண்டவர்கள் உண்டு, வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொண்டவர்கள் உண்டு. ஆனால் வாக்கு தத்தங்களும் வார்த்தைகளும் செயல்படாமல் இருக்க காரணம் உடைக்கப்பட வேண்டிய வாழ்க்கை, அதாவது பழைய வாழ்க்கை உடைக்கப்படாமல் இருப்பதால கர்த்தருடைய வாக்கு தத்தங்கள் இன்னும் சிலருக்கு பாரமாகவே என்ன பண்ணுது? காணப்படுது. சொன்னீரே ஆண்டவரே, ஏனப்பா செய்ய மாட்டீரீர்? ஆண்டவர் சொல்லுவார், நான் உனக்கு ஒண்ணு சொன்னேனே, அதை நீ எனக்கு செஞ்சியா? கர்த்தர் சொன்னதை நம்ம செஞ்சோம்னா நமக்கு சொன்னதை கர்த்தர் செய்வார்.